Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பத்தி எட்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். அறிவொன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரான் அலையோ செறி ஒன்றர வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரை குறித்து சிந்திப்போம். செறிவு ஒன்று அற வந்து உலக பந்த பாசத்தில் நெருக்கமான உறவுகள் அற்றுப்போகும் நிலை வந்து இருளே சிதைய, அதனால் மலையிருள் முற்றிலும் வலிகுன்றி ஒழியும்படி வெறி வென்றவரோடு மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் உறும் வேலவனே, பொருந்தியிருக்கும் வேலாயுதரே. அறிவு ஒன்று அற சீவபோதம் என்ற ஒன்று நீங்க நின்று அறிவார் அறிவில் சிவபோத நிலையில் அடங்கி அந்த அருட்காட்சியில் நின்று பதிஞானத்தால் உணர்கின்ற சிவஞானிகளது உள் உணர்வில் பிரிவு ஒன்று அற பிரிதல் சிறிதும் இல்லாமல் நின்ற பிரான் அலையோ கலந்து நின்ற பெருமான் நீரே அன்றோ. ஞான வடிவாய் நின்ற நீர் அந்த ஞானத்தை அடியேனுக்கு அருள்க என்பது இப்பாடலின் கருத்து. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. உலக பந்த பாசங்களுடன் கலந்த உறவுகள் அற்றுப்போன அருள்நிலையில் வந்து ஆணவ மலையிருள் முற்றிலுமாக நீங்கப் பெறுமாறு மயக்கத்தை வென்ற ஞானிகளுடன் பொருந்தும் வேலாயுத கடவுளே, ஜீவபோதம் அற்ற நிலை வந்து சிவபோதத்துள் அடங்கி அந்த அருள்நிலையில் நின்று மெய்யுணர்வால் அறிகின்ற சிவஞானிகளுடன் அத்துவிதமாக கலந்து நின்ற பெருமான் நீரேயாகும். அந்நிலையை அடியேனுக்கு அருள்வீராக என்று இறைஞ்சுகிறார் அருணகிரிநாத பெருமான். தொடர்வது இப்பாடலுக்கான விரிவுரையாகும். முதலில் வரும் சொற்றொடர் அறிவு ஒன்று அற நின்று அறிவார் என்பதாகும். தான் என்ற ஜீவபோதம் அற்று சிவபோதத்துள் அடங்கி மெய்யுணர்வால் அறிகின்ற சிவஞானிகள். தொடரும் சொற்றொடர் அறிவில் பிரிவு ஒன்றற நின்ற பெருமான் என்பதாகும். அத்தகைய சிவஞானிகளின் மெய்யுணர்வினால் ஞான வடிவாய் முருகன் கலந்து நிற்கின்றான். கண் ஒளி கதிர் ஒளியில் கலப்பது போல் ஞானிகளின் அறிவும் முருகனுடைய அருள் ஞானமும் ஒன்றி விடுகின்றன, அத்துவிதமாகின்றன. தொடரும் சொற்றொடர் செறிவொன்றறவந்து. செறிவு என்றால் கலப்பு. உலக பந்தபாச தொடர்பில் கலந்து நிற்கும் மாய நிலையை குறிக்கிறது. இந்த கலப்பு அற்ற அருள்நிலை கைவரப்பெற்று என்பதாகும். தொடர்வது இருளே சிதைய என்பதாகும். ஆணவ இருள் முற்றிலும் கெட்டொழிய வேண்டும் என்று வேண்டுகிறார். நிறைவாக வரும் சொற்றொடர் வெறி வென்றவரோடு ஊறும் வேலவனே என்பதாகும். வெறி என்றால் பைத்தியத்தன்மை. இந்த மயக்கத்தை வென்ற சிவஞானிகளுடன் அத்துவிதமாக முருகன் கலந்து நின்று அருள் புரிகின்றான். ஜீவபோதம் அற்ற சிவஞானிகளது அறிவில் கலந்து நின்ற வேலவனே, அந்நிலையை எனக்கும் தந்து அருள் செய் என்று அருணகிரிநாத பெருமான் வேண்டுவதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நாற்பத்தி எட்டாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.